ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நவம்பர் ஒன்று, ஓகேவா, நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அக்டோபர் ஃபுல்லாகவே என்ன பண்ணிட்டோம், October one to thirty one, ஓகேவா, ஒன் டு தேர்ட்டி ஒன் ஃபுல்லாகவே என்ன பண்ணியாச்சு, ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஓகேவா, இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்க, நல்லா நோட்ஸ் போட்டு என்ன பண்ணுவாங்க, பர்ஃபெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகேவா, டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு இருக்காதிங்க. ரைட்டாக, very very important current affairs. So October month முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மந்த்துக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ட்ரி ஆகிறோம். ஸோ அக்டோபர் நவம்பர் ஒன்றுக்கான கரண்ட் அஃபேர் இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ண போகலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தினமும் பத்து முக்கிய நடப்பு நிகழ்வுகள் என்ன பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறோம், பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். ஓகேவா, ஸோ இதுக்குள்ளே நிறையா இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்கிறதுனால கண்டிப்பாக இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதை தவிர வேறு எதுவும் எக்ஸாம்பிள் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ரைட்டா, அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. அதேமாதிரி நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா, அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். அதேமாதிரி ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்துருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ரைட்டா, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணாமல் பாதிக்கு பாதி பேர் இருக்கிறீங்க. ரைட்டா, கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லிங்க்கை ஒரு ஷேர் கொடுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வில்லேஜ் சைடில் இருக்கக்கூடிய புவர் ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக. ஓகேவா, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி நம்மளுடைய ரெகுலர் டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சா உங்கள் ஓகேவா ஜாயின் பண்ண நினச்சா இந்த nine seven five double zero double eight zero five two அப்படிங்கிற நம்பருக்கு உங்கள் நேமை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைங்க. ஓகேவா, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேரை சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா, அப்படி சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய உங்கள் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய டெஸ்ட் பேஜில் உங்கள் நேமை நான் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் நீங்கள் டெய்லியும் டெஸ்ட் எழுதி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அடையலாம். ஓகேவா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போகலாம் வாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தினம். ஓகேவா, ஸோ தமிழ்நாடு தினம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா, ட்ரெடிஷ்னல் ஜிகே அண்ட் இந்த ஜிகே இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாடு தினம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா, இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் ஒன்று. தமிழ்நாடு தினம் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் ஒன்று. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் வந்து பார்த்திங்கன்னா மொழிவாரி மாநிலங்கள் என்ன பண்ணாங்க, பிரித்தாங்க. ஓகேவா, மொழி மொழிவாரி மாநிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பிரித்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேஷ் தான் ஃபஸ்ட்டு மொழிவாரி மாநிலம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. அதே வருஷத்தில் இந்தியாவும் என்ன பண்ணுறது சார், தமிழ்நாடு என்ன பண்ணிருக்கிறாங்க, அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மொழிவாரி மொழிவாரி மாநிலங்கள் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, தமிழ் பேசும் மாநிலத்தை என்ன பண்ணிருக்கிறாங்க, நவம்பர் ஒன்றில் வந்து பிரிச்சிருக்கிறாங்க. அதை வந்து அந்த நவம்பர் ஒன்று மொழிவாரியாக தமிழ்நாடு பிரிக்கப்பட்டதை சிறப்பிக்கும் வகையில் தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாடு தினம் கொண்டாடுறாங்க. இது ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாரம்பரியமாக கொண்டாடல, இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ரைட்டா, ஸோ போன வருஷம், அதுக்கப்புறம் இந்த வருஷம், ரெண்டாவது வருஷம் தான் இது. ஓகேவா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து தான் இந்த செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மெட்ராஸ் மாகாணம். ஓகேவா? சென்னை மாகாணம்னு பேர் இருந்துச்சு, அதை தமிழ்நாடுன்னு பேர் மாற்றினது யாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அறிஞர் அண்ணா அவர்கள் சிஎம்மாக இருக்கும்போது அவரே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தி ஒம்பது வரல என்ன பண்ணார், சிஎம்மாக இருந்தார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் என்ன பண்ணிட்டார், அவர் இறந்துட்டார். ஓகேவா? ஸோ எந்த இடைப்பட்ட காலத்தில் ரெண்டு வருஷம் மட்டும்தான் அவர் என்னது சிஎம்மாக இருந்தார். அவர் இருக்கும்போது தான் என்ன பண்ணார், இந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றினார். ஓகேவா? அதேமாதிரி தமிழ் புத்தாண்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த சித்திரை ஒன்று அதுவும் வந்து கொண்டு வந்தது இவர் தான். ஓகேவா? ஸோ அதெல்லாமே நம்ம ஜிகேவில் நம்ம படிப்போம். ஸோ இதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, ஸோ இதில் கேட்டிருக்கிறேன், மொழிவாரி அடிப்படையில் தமிழ்நாடு எப்போது பிரிக்கப்பட்டது அப்படின்னு நான் ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ இந்த தேதியில் தான் நவம்பர் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் தான் என்ன பண்ணிருக்காங்க, மொழிவாரி அடிப்படையில் தமிழ்நாடு என்ன பண்ணுது, பிரிக்கப்பட்டது. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஆந்திரா பிரித்தாங்க, ரெண்டாவது என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டை பிரித்தாங்க அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ் பேசுகிற பகுதி அப்போ வந்து நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா என்னது தமிழ்நாடு இருந்துச்சு. ஓகேவா? சென்னை மாகாணம், அது பேர் வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் பிரசிடென்சி. ஸோ சென்னை சென்னை மாகாணம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு அது கூட இருந்துச்சு. ஸோ ஆந்திரா நம்ம கூட இருந்துச்சு. அதேமாதிரி கர்நாடகா நம்ம கூட இருந்துச்சு. ஓகேவா? அதேமாதிரி கேரளா நம்ம கூட இருந்தது. ஓகேவா? அதுக்கடுத்து ஒடிசாவின் சில பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட இருந்தது. அதேமாதிரி லட்சத்தீவுகள், ஓகேவா, லட்சத்தீவும் நம்ம கூட இருந்தது. ஸோ இந்தமாரி இவ்வளோ ஸ்டேட்ஸ் அண்ட் யூனியன் பிரதேசம் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்னை மாகாணம்னு சொல்லியிருந்தது. ஓகேவா? இதை என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மொழிவாரி மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குழு அமைச்சாங்க. ஓகேவா? பசல் அலி கமிச்சி கமிட்டி, ஓகேவா, ஜேவிபி கமிட்டி, ஓகேவா, இந்த மாதிரி நிறையா கமிட்டிஸ் என்ன பண்ணாங்க, அதை அமைச்சாங்க. அதன் முடிவில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசைட் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் டிசைட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. அதில் பார்த்திங்கன்னா மொழி வாரியன், அதாவது எந்தெந்த பகுதியில் என்னென்ன மொழி பேசுகிறாங்களோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணாங்க, பிரித்தாங்க. இப்போ தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அதிகமாக பேசுகிற பகுதி தமிழ்நாடுன்னு சொல்லி அதை பிரிச்சுட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு அதிகமாக பேசுகிற பகுதி ஆந்திரான்னு சொல்லிட்டு அதை பிரிச்சுட்டாங்க. அதேமாதிரி கன்னடம், ரைட்டா, மலையாளம், ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என்ன பண்ணாங்க, மொழி வாரி மொழி அடிப்படையில் என்ன பண்ணாங்க, பிரித்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. ஸோ அதுதான் வந்து நம்மளுக்கு பிரிக்கப்பட்டது. இது ஜிகே ஆல்சோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரை பள்ளி இடைநிற்றல் விகிதத்தில் முதலிடம் இடைநிற்றல் விகிதத்தில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எதுன்னு சொல்லி பார்த்திங்கன்னா மேற்கு வங்காளம் தான். ஓகேவா? மேற்கு வங்காளம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பள்ளி இடைநிற்றல் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கிறது. அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. குறைவு, இடைநிற்றல்னால் நிற்கிறது, அந்த இடைநிற்றல் குறைத குறைவு. ஓகே, அப்படின்னா என்ன அர்த்தம், பள்ளியில் இடை நிற்கிற மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிட்டாங்க, போயிட்டுருக்குறாங்க, ஸ்கூல் போயிட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். நிற்காமல் போயிட்டுருக்குறாங்கன்னு அர்த்தம். ரைட்டா? அதில் வந்து பார்த்திங்கன்னா முதலிடம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால் தான் வந்து பார்த்திங்கன்னா முதலிடம் இருக்குது. ஸோ இந்த வெஸ்ட் பெங்காலினுடைய சிஎம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி. ஓகேவா? லேடி அவங்க வந்து பார்த்திங்கன்னா மம்தா பானர்ஜி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேற்கு வங்காளத்தினுடைய சிஎம். ரைட்டா? இப்போ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஒன்னாக இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போன வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி மூணு பர்சன்டேஜ் இடைநிற்றல் அந்த மேற்கு வங்காளத்தில் இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்குது.
ஓகே, ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அளவுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, குறைச்சிட்டாங்க. ரைட்டா? ஸோ அந்த அளவுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, கண்ட்ரோல் பண்ணி எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. ரைட்டா? ஸோ இந்தியா அளவில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பர்சன்டேஜ் போன வருஷம் இருந்துச்சு இடைநிற்றல். இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ இந்தியா லெவலில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்குது இடைநிற்றல். நாலு பர்சன்டேஜ் போன வருஷம் இருந்துச்சு, இந்த வருஷம் அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ ஒன்றரை பர்சன்டேஜ் அதிகமாக தான் இருக்குது. பட் மேற்கு வங்காளத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி மூணு பர்சன்டேஜ்லேருந்து ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்டேஜுக்கு குறைஞ்சிருக்குது. ரைட்டா? அதுதான் இந்த இடத்துல நாம் இப்போ இதை நோட் பண்ண வேண்டியது. ரைட்டா? இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா பிரதம், ரைட்டா, பிரதம் இந்த அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுறது பார்த்தீங்கன்னா பிரதம் அப்படிங்கக்கூடிய ஒரு தனியார் அறக்கட்டளை தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்குது. ஓகேவா? பிரதம் அப்படிங்கிற ஒரு தனியார் அறக்கட்டளை தான் இந்த அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்குது. ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? Next one. Okay, next one பாருங்கள். இந்த மன்சார் வளர்ச்சி திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஓகேவா? மன்சார் வளர்ச்சி திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜம்மு. ஓகேவா? ஜம்முவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மன்சார் ஏரி, ஓகேவா, மன்சார் ஏரி வளர்ச்சி திட்டம் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கப்பட்டுள்ளது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு, இதை வந்து ஸ்டார்ட் பண்ணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களுக்கான இணை அமைச்சர். ஓகேவா? சிதேந்திர சிதேந்திர சிங். ஓகேவா? அவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? சிதேந்திர, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சிதேந்திர சிங். ஓகே, ஸோ வடகிழக்கு மாநிலங்களுக்கான இணை அமைச்சர். ஓகேவா? சிதேந்திர சிங் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மன்சாரி வளர்ச்சி திட்டத்தை என்ன பண்ணியிருக்கிறாரு, ஜம்முவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு திட்டமும் இது கூட இருக்குது, தேவிகா ஆறுன்னு ஒன்று. ஓகேவா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேவிகா ஆறு, ஓகேவா, அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு இருக்குது. அதையும் சேர்த்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கும் வளர்ச்சி திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா இது கூட சேர்ந்து போட்டிருக்கிறாங்க. இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இரநூறு க்ரோர்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒதுக்கியிருக்கிறாங்க. ரைட்டா? இதுக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க, இரநூறு க்ரோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கியிருக்கிறாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் திட்டம். ஓகேவா? Next one, next important one பார்த்திங்கன்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய சோப்புகளை கண்டறிய உலகின் முதல் பயோ சென்சார். ஓகேவா? உலகின் முதல் பயோ சென்சாரை கண்டுபிடித்த நிறுவனம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐஐடி ரூர்கே. ஓகேவா? ஐஐடி மெட்ராஸ் அடையார் கிடையாது, ஐஐடி ரூர்கே தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய சோப்புகளை கண்டறிய சோப்புகளை கண்டறிவதாக ஒரு பயோ சென்சார் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ சோப்பில் வந்து பார்த்திங்கன்னா தீங்கு விளைவிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சல்பேட் இருக்குது. ஓகேவா? சல்பேட்டு எஸ்ஓ ஃபோர்னு சொல்லுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சோடியம் dodecyl sulphate, sodium dodecyl sulphate அல்லது சோடியம் லாரில் சல்பேட். ஓகேவா? Sodium lauryl sulphate, sodium dodecyl sulphate அல்லது சோடியம் லாரில் சல்பேட் அப்படிங்கக்கூடிய இந்த சல்பேட்டு. ஓகேவா? ஸோ இந்த உப்புகள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து இருக்குது. அது இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் தீங்கு விளைவிக்கும். ஓகேவா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐஐடி ரூர்கே ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அந்த வகையான சோப்புகள், அதாவது சோடியம் டோட்டோசில் சல்பேட்டு அல்லது சோடியம் லாரில் சல்பேட் இருக்கக்கூடிய அந்த வகையான சோப்புகளை கண்டறிக்கிறதுக்கு தான் இந்த பயோ சென்சார் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஐஐடி ரூ ரூர்கேவினுடைய ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? Next one. Okay, next one பார்த்தீங்கன்னா எந்த புலிகள் காப்பகத்திற்கு யுனெஸ்கோ அங்கீகாரம், ஓகேவா, யுனெஸ்கோ அங்கீகாரம் கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பன்னா. ஓகேவா? ஸோ பன்னா புலிகள் காப்பகத்திற்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யுனெஸ்கோ வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்குது. ஓகேவா? இது எங்கே இருக்குது? மத்திய பிரதேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்னது இந்த புலிகள் காப்பகம், ஓகேவா, வந்து இருக்குது. ஓகேவா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு புலிகள் இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா ஆய்வில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஐம்பத்தி நாலு புலிகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய புலிகள் காப்பகத்தில் மூணாவது, ஓகேவா, மூணாவது யுனெஸ்கோ இடம். ஓகேவா? மூணாவதாக யுனெஸ்கோ வந்து அங்கீகாரம் கொடுத்த மூணாவது இடம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ பச்மரி அமர்கண்ட் அமர்கண்ட் பச்மரி அமர்கண்ட் அப்படிங்கக்கூடிய காப்பகத்துக்கு ஆல்ரெடி என்ன பண்ணிருக்கிறாங்க, யுனெஸ்கோ வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக மூணாவதாக யுனெஸ்கோ அங்கீகாரம் பெறக்கூடிய இந்த காப்பகம், புலிகள் காப்பகம் வந்து பார்த்திங்கன்னா பன்னா. ஸோ மத்திய பிரதேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ வெரி இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. புலிகள் காப்பகம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோ அங்கீகாரம் கொடுத்த உயிர்கோள பாதுகாப்பு இடங்களின் எண்ணிக்கை இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இது பன்னெண்டாவது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பதினோரு உயிர்கோள பாதுகாப்பு இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோ வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரம் கொடுத்தது. இப்போ வந்து இந்த பன்னா வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது உயிர்கோள பாதுகாப்பு இடமாகும். உயிர்கோள பாதுகாப்பு இடம்னா என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விலங்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னது பாதுகாக்கக்கூடிய இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா உயிர்கோள பாதுகாப்பு இடம். ஓகேவா? அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பராமரிக்கிறவங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த யுனெஸ்கோ வந்து பார்த்திங்கன்னா என்னது அந்த அங்கீகாரம் கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த உயிர்கோள பாதுகாப்பு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் பதிமூணு இது வரலும் அங்கீகாரம் யுனெஸ்கோ கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த பன்னா மூலமாக பன்னிரெண்டாவது இடத்த கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ உயிர்கோள பாதுகாப்பு இடங்களின் எண்ணிக்கை யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட இடங்களின் எண்ணிக்கைன்னு சொல்லி கேட்டாங்கன்னா பன்னெண்டு இடம்னு சொல்லணும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பன்னா. ஓகேவா? Next one.
நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா உலகின் முதல் அறிவியல் கார்ட்டூன் புத்தகம் எது? ஓகே, உலகின் முதல் அறிவியல் கார்ட்டூன். ஸோ உலகின் முதல்னு வந்துருச்சு. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா பாய் பாய் கொரோனா. ஓகேவா? ஸோ பாய் பாய் கொரோனா அப்படிங்கிறது தான். ஓகேவா? பைனா நீங்கள் பர்ச்சேஸ்ன்னு நினச்சிக்காதீங்க. ஓகேவா? பை தான், நம்ம டாட்டா வைப்போம் இல்லைங்களா, அந்த ஸ்மெல் தான் இது. ஓகேவா? ஸோ பை பை கொரோனா அப்படிங்கிற இந்த புத்தகம் தான் வந்து பார்த்திங்கன்னா உலகின் முதல் அறிவியல் கார்ட்டூன் புத்தகம். ஓகேவா? இது எழுதுனது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியின் கீழ் செயல்படக்கூடிய இந்த மத்திய மருந்து ஆராய்ச்சி. ஓகேவா? ம மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய ஒரு முதன்மை விஞ்ஞானியான பிரதீப் ஸ்ரீவஸ்தா பிரதீப் ஸ்ரீவஸ்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படின்னு என்ற அந்த மத்திய மருந்து நிறுவனத்தின் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானி. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு கீழே செயல்படுது. ஸோ அந்த பிரதீப் ஸ்ரீவஸ்தா தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த உலகின் முதல் அறிவியல் கார்ட்டூன் புத்தகத்தை என்ன பண்ணியிருக்காரு, பை பை கொரோனா அப்படிங்கிற புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருக்கிறாரு. ஓகேவா? அதே மாதிரி அடுத்த கொஸ்டின் அதான் கேட்டிருக்கிறாங்க, பை பை கொரோனாவை எழுதியவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரதீப் ஸ்ரீவஸ்தா. ஓகேவா? ஸோ பிரதீப் ஸ்ரீவஸ்தா அப்படிங்கக்கூடிய அந்த மத்திய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியின் கீழ் செயல்படக்கூடிய மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரதீப் ஸ்ரீவஸ்தா. அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த உத்தரப்பிரதேசனுடைய கவர்னர். ஓகேவா? ஸோ கவர்னர் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தி பென் பட்டேல். உத்தரப்பிரதேச க கவர்னர் பேர் என்னது? ஆனந்தி பென் பட்டேல். ஸோ இன்றைக்கே நான் ரெண்டு கவர்னர் பேர் சொல்லிட்டேன். நம்ம தமிழ்நாட்டுடைய கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் அவர்கள், அதேமாதிரி உத்தரப்பிரதேசனுடைய கவர்னர் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தி பென் பட்டேல். ஓகேவா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசனுடைய தலைநகரம் என்னது? லக்னோ. ஓகேவா? லக்னோவில் தான் வந்து பார்த்திங்கன்னா கவர்னர் எங்கே தங்குவார்? அவருக்கு ஒரு வீடு அலாட் பண்ணுவாங்க. ஓகேவா? அது பேர் ராஜ்பவன். ஓகேவா? கவர்னர் தங்கக்கூடிய வீடுக்கு பேர் என்னது? ராஜ்பவன். ஓகேவா? அதேமாதிரி குடியரசுத் தலைவர் தங்க தங்குற இடத்துக்கு பேர் என்னது? ராஷ்டிரபதி பவன். ஓகேவா? ராஷ்டிரபதி பவன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குடியரசுத் தலைவர் தங்குற இடத்துக்கு பேர் ராஷ்டிரபதி பவன், கவர்னர் தங்குற இடத்துக்கு பேர் ராஜ்பவன். ஓகேவா? அப்போ உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேசனுடைய தலைநகர் லக்னோவில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்டேட்டுக்கான கவர்னருடைய இல்லம் அந்த ராஜ்பவன் இருக்குது, அரசு இல்லம். ஓகேவா? அங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பை பை கொரோனா அப்படிங்கிற புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த கவர்னர் என்ன பண்ணிருக்கிறாரு, வெளியேற்றுகிறாரு. ஓகேவா? ஸோ வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஓகேவா? Next one. சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உலகின் மிக நீளமான மூழ்கிய சுரங்கம். சுரங்கம். ஓகேவா? ஸோ சுரங்கம் வந்து பார்த்திங்கன்னா மூழ்கிய சுரங்கம் வந்து பார்த்திங்கன்னா உலகிலேயே மிக நீளமானது ஒன்று கட்டியிருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பெஹர்மான் பெல்ட். ஓகேவா? பெஹர்மான் பெல்ட். ஓகேவா? ஸோ இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இதுதான் உலகின் மிக நீளமான மூழ்கிய சுரங்கம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் நீளம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் நீளம். ஸோ பதினெட்டு கிலோமீட்டர் நீளம். மைலில் சொன்னால் பதினொன்று புள்ளி ஒரு மைல். ஓகேவா? மைலில் ரெண்டில் எது கேட்டாலும் நீங்கள் சொல்ல தெரியணும். ஓகேவா? ஸோ பதினொன்று புள்ளி மைலில் சொன்னாங்கன்னா பதினொன்று புள்ளி ஒரு மைலு, கிலோ கிலோமீட்டரில் சொன்னாங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் மைலு. ஓகேவா? இந்த பெஹர்மான் பெல்ட்டு. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனி அண்டு டென்மார்க். ஓகேவா? ஜெர்மனி அண்டு டென்மார்க்கை இணைக்குது. ஓகேவா? டென்மார்க்கை என்ன பண்ணுது? இணைக்குது. இந்த ரெண்டு நாடு என்ன பண்ணுது? இணைக்குது. இது ஐரோப்பாவிலே ஒரு மிகப்பெரிய என்னது மூழ்கிய சுரங்கம் திட்டம்னு சொல்லலாம். ஓகேவா? ஐரோப்பாவிலேயே ஓகே, ஐரோப்பாவில் பெருசு, உலகிலேயே பெருசுன்னு சொல்லியாச்சு. அப்போ ஐரோப்பா கண்டம். ஓகேவா? ஐரோப்பா இது ரெண்டும் எங்கே இருக்குது? ஐரோப்பா கண்டத்தில் இருக்குது. ஸோ ஐரோப்பா கண்டத்துலேயும் மிக பெருசு, உலகிலேயும் என்னது மிக பெருசு நீளமான மூழ்கிய சுரங்கம் இதுதான். ஓகேவா? இது அடுத்த கொஸ்டின் கேட்டுருக்காங்க பாருங்கள். பெஹர்மான் பெல்ட்டு சுரங்கம் எந்த நாடுகளை இணைக்கிறது? ரைட்டா? ஸோ டென்மார்க்கு, ஜென்ம ஜெர்மன் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னே சொன்னேன். ஓகேவா? இந்த ரெண்டு நாடுகளையும் என்ன பண்ணுது? இது இணைக்குது. ஓகேவா? இது எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பால்டிக் கடல். ஓகேவா? ஸோ பால்டிக் கடல்னு பால்டிக் கடல் இருக்குது இல்லையா? ஸோ இவங்க ரெண்டுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெர்மனி டென்மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னா பால்டிக் கடல்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே அந்த கடலில் நாற்பது மீட்டர் ஆழத்தில் இந்த சுரங்கம் போடுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த பால்டிக் கடலில் நாற்பது மீட்டர் ஆழத்தில் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த என்னது உலகின் மிக நீளமான சுரங்கமான இந்த பெஹர்மான் பெல்ட் அப்படிங்கிற சுரங்கத்தை என்ன பண்ணுறாங்க, அமைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, வெரி சிம்பிள். ஸோ இன்றைக்கான பத்து இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸை நம்ம பார்த்துட்டோம். ஓகே, உட்காந்து நல்லா பாருங்கள், நோட்ஸ் போட்டு எழுதுங்க. ஓகேவா? நவம்பருக்கான கரண்ட் அஃபேர்ஸும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வேறு ஒரு வீடியோவோட நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணலாம். Thank you friends.